முஸ்லிம் அல்லாதாரின் விழாக்கள், இறுதி சடங்குகள் மற்றும் முஸ்லிம் அல்லாதாரின் வழிபாட்டு தலங்களில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் முஸ்லிம்கள் பங்கேற்பதற்கான முன்மொழியப்பட்ட வழிகாட்டுதல்கள் குறித்து அமைச்சரவை விவாதிக்கும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்திருக்கிறார். இதுபோன்ற நிகழ்வுகளில் முஸ்லிம்கள் ஈடுபடுவதற்கான தெளிவான விதிகளை அரசாங்கம் வகுத்து வருவதாக சமய விவகார அமைச்சர் நயீம் மொக்தார் வெளியிட்ட அறிக்கை குறித்து செய்தியாளர்கள் வினவிய போது இந்த விவகாரத்தை நாளை அமைச்சரவை விவாதிக்கும் என்று அன்வார் மறுமொழி தெரிவித்தார். இதுபோன்ற நிகழ்வுகளில் முஸ்லிம்களின் ஈடுபாடு குறித்த கவலைகளை நிவர்த்தி செய்வதில் தெளிவு மற்றும் நிலைத்தன்மையை உறுதி செய்வதற்காக இந்த வழிகாட்டுதல்கள் தயாரிக்கப்பட்டு வருவதாக நயீம் நேற்று கூறியிருந்தார். ஆலோசனை தெரிவிக்கப்பட்ட விதிகளின்படி சமய பிரச்சாரம் அல்லது முஸ்லிம்களை சிறுமைப்படுத்தும் நிகழ்ச்சிகளுடன் கூடிய பேச்சுக்கள் அல்லது பாடல்கள் இருக்க முடியாது. அதே நேரத்தில் இஸ்லாம் தவிர மற்ற சமயங்களின் அடையாளங்களை வளாகத்தில் காட்ட முடியாது. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தங்கள் நிகழ்வில் முஸ்லிம்களை ஈடுபடுத்தினால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் அனுமதியையும் இஸ்லாமிய அதிகாரிகளின் கருத்துக்களையும் பெற வேண்டும் என்று நயம் கூறியிருந்தார். இந்த ஆலோசனைகள் முஸ்லிம் எம்பிக்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தலாம் என பாங்கி நாடாளுமன்ற உறுப்பினர் ஷாரிட்சான் ஜொஹான் உட்பட பலர் தெரிவித்திருந்தனர்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தான நிர்வாகத்தின் அழைப்பின் பேரில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நாளை பிப்ரவரி ஏழாம் திகதி வெள்ளிக்கிழமை மதியம் மூன்று மணிக்கு பத்துமலை திருத்தலத்திற்கு வருகை புரியவிருக்கிறார். முதல் முறையாக பத்துமலைக்கு வருகை புரியும் பிரதமர் அன்வாருக்கு மாலை அணிவித்து வரவேற்பு நல்கப்படும் என கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய தேவஸ்தானத்தின் தலைவர் தான்ஸ்ரீ ஆர் நடராஜா தெரிவித்துள்ளார். இந்துக்களின் முக்கிய திருத்தலமாக மட்டுமின்றி உலக வரைபடத்தில் மலேசியாவின் முக்கிய சுற்றுலா மையமாகவும் திகழும் பத்துமலையில் அடுத்த வாரம் பிப்ரவரி பதினொன்றாம் திகதி தைப்பூச திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படவிருக்கும் இந்த வேளையில் பிரதமரின் வருகை முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பத்துமலையில் தற்போது மேற்கொள்ளப்படும் வளர்ச்சிப் பணிகளை பார்வையிடும் வகையில் பிரதமர் பத்துமலையில் சுமார் ஒரு மணி நேரம் செலவிடுவார் என நடராஜா கூறினார்.
நாம் கொடுத்த அழைப்பிற்கு இணங்க நம் நாட்டினுடைய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவர்கள் தைப்பூசத்து அன்று வருகை தர முடியாத காரணத்தினாலும், மேலும் பத்துமலைக்கு வர வேண்டும் என்ற ஒரு இணக்கத்தோடு அவர் இருந்ததின் காரணத்தினாலும் நாளை சரியாக மூன்று மணிக்கு நம்முடைய பத்துமலை திருத்தலத்திற்கு பிரதமர் அவர்கள் வருகை தரவிருக்கின்றார்கள். நாம் எல்லோரும் அவருடைய வருகையை பெரிதும் எதிர்பார்த்தோம். தைப்பூசத்திற்கு முன்னாலே அவர்கள் வருகை தந்திருந்தாலும் நம்முடைய கோரிக்கைகள் அனைத்தும் அவரிடம் வைக்கப்பட்டிருக்கின்றன. அவையெல்லாம் அவர் நன்கு பரிசீலித்து நமக்கு ஒரு நல்ல பதிலை தருவார் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம். இரண்டு நாட்களுக்கு முன்பு நம்முடைய மஇகா தேசிய தலைவர் டான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவர்களும் என்னிடம் தைப்பூசத்துக்கு முன்னாலோ அல்லது தைப்பூசத்துக்கு பின்னாலோ பிரதமர் வருவதாக தெரிவித்திருந்தார். அதே நேரத்திலே நம்முடைய நாம் நம்முடைய வளர்ச்சி பணிகளை மேற்கொள்ளவிருக்கின்ற பணிகளை பார்வையிடுவதற்கும் அவர்கள் அவர்கள் வருகின்றார்கள். நாளை ஒரு மணி நேரம் இங்கு இருப்பார்கள். இந்த வருகையை நாம் நல்ல விதமாக பயன்படுத்தி கொண்டு ஒரு நல்ல அணுக்கமாக நம்முடைய உறவை வளர்த்து கொள்வதற்கும் நம்முடைய பத்துமலையிலே மேற்கொள்ளவிருக்கின்ற எல்லா பணிகளுக்கும் ஏதுவாக நமக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று நாம் வேண்டிக் கொள்வோம்.
ஏற்கனவே பத்துமலையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மேம்பாட்டு திட்டங்கள் குறித்த விவரங்களை மஇகாவின் தேசிய தலைவரான தான்ஸ்ரீ எஸ் சி விக்னேஸ்வரன் பிரதமரின் நேரடி கவனத்திற்கு கொண்டு சென்றதோடு ஒரு பிரம்மாண்ட பல்நோக்கு மண்டபம், ஒரு சிறிய மண்டபம், கார் நிறுத்துமிடம் உட்பட பல வசதிகளை மேம்படுத்தி வருவது குறித்தும் அவருக்கு விளக்கம் அளித்துள்ளார். இதற்கு அரசாங்கத்தின் தேவையான நிதி ஒதுக்கீடும் ஒத்துழைப்பும் தேவை என பிரதமருடனான தனது சந்திப்பின் போது விக்னேஸ்வரன் வலியுறுத்தியிருந்தார். எனவே இது தொடர்பான நல்ல முடிவுகள் பத்துமலை நிர்வாகத்துடனான நாளைய சந்திப்பில் டத்தோஸ்ரீ அன்வார் தெரிவிப்பார் என்ற நம்பிக்கையும் தமக்கு இருப்பதாக நடராஜா கூறினார்.
அவரோடு நம்முடைய சிலாங்கூர் மாநில மந்திரி புசார் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் கோபித் சிங் அவர்களும் டத்தோ ரமணன் அவர்களும் வருவதாக என்னிடம் சொல்லியிருக்கின்றார்கள். நம்முடைய டான்ஸ்ரீ விக்னேசன் அவர்களும் அவர்களோடு வருவார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இதனிடையே பிரதமரை வரவேற்க தான்ஸ்ரீ நடராஜா பொதுமக்களுக்கும் அழைப்பு விடுத்துள்ளார்.
சர்ச்சைக்குரிய இஸ்லாமிய சமய போதகர் ஜக்கீர் நாய்க் மலேசியாவில் சொற்பொழிவு ஆற்றக்கூடாது என்று கூறப்படும் தடை உத்தரவின் நிலை குறித்து ஆராயப்படும் என உள்துறை அமைச்சர் சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்திருக்கிறார். ஜக்கீர் நாய்க் மீதான தடை இன்னும் நடைமுறையில் உள்ளதா அல்லது திரும்ப பெறப்பட்டதா என்று கேட்டதற்கு நான் இதை முதலில் சரிபார்க்கிறேன் என்று சைஃபுடின் எஃப் எம் டியிடம் கூறினார். கடந்த மாதம் பெர்லிஸில் நடந்த ஒரு நிகழ்வில் ஜக்கீர் நாய்க் உரை நிகழ்த்திய பிறகு இந்த உத்தரவின் நிலையை தெளிவுபடுத்துமாறு கிள்ளான் நாடாளுமன்ற உறுப்பினரான டிஏபியை சேர்ந்த வி கணபதி ராவ் கேட்டுக்கொண்டதை தொடர்ந்து சைஃபுடின் இதனை தெரிவித்தார். ஜனவரி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு வரை பெர்லிஸ் அனைத்துலக சுன்னா மாநாட்டில் மக்களிடையே ஜக்கீர் நாய்க் உரையாற்றியதாக ஸ்கூப் நியூஸ் தகவல் வெளியிட்டிருந்தது.
முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு நம்பிக்கையை பரப்ப அனுமதிக்கும் சட்டங்களை அவர்கள் முழுமையாக பயன்படுத்தவில்லை என்று கூறி இஸ்லாத்தை பரப்புவதற்கான முயற்சிகளை தீவிரப்படுத்தும்படி மலேசிய முஸ்லிம்களுக்கு அக்கூட்டத்தில் ஜக்கீர் நாய்க் அழைப்பு விடுத்ததாக கூறப்பட்டது. மதமாற்ற முயற்சிகள் இல்லாததற்காக மறுமையில் முஸ்லிம்கள் பதில் சொல்ல வேண்டும் என்றும் அவர் கூறியிருந்தார். பொதுமக்கள் முன்னிலையில் ஜக்கீர் நாய்க் சொற்பொழிவு ஆற்றுவதற்கு பெர்லிஸ் முஃப்தி அஸ்ரி ஜைனுல் அபிடின் அனுமதி வழங்கியிருந்ததாக அம்மாநில ஃபத்வா குழுவின் உறுப்பினர் ரொசாய்மி ரம்லி கூறியிருந்தார். ஈராயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் நாடு முழுவதிலும் உள்ள பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளிகள் ஒரே நேர முறையை அமல்படுத்தும் திட்டத்தை கல்வி அமைச்சு கொண்டுள்ளது. இன்றைய நாள் வரை ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட தொடக்க மற்றும் இடைநிலை பள்ளிகள் ஒரே நேர முறையை வெற்றிகரமாக அமல்படுத்தியுள்ளதாக கல்வி அமைச்சர் ஃபட்லினா சிடே தெரிவித்தார். இந்த இலக்கை அடைய உள்கட்டமைப்பு, பணியாளர்கள் மற்றும் நிர்வாகத்தை மேம்படுத்துவது அவசியம் என்று அவர் கூறினார். கல்வித்துறையில் இது மிகவும் ஆக்கப்பூர்வமான மேம்பாடாகும். குறிப்பாக இடப்பற்றாக்குறை, பள்ளி வளாகங்கள் மற்றும் கவனம் தேவைப்படும் பிற மேலாண்மை அம்சங்களிலும் நாம் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியுள்ளது. இருப்பினும் ஒரே அமர்வில் பள்ளி கல்வியை நடைமுறைப்படுத்துவதே எங்கள் விருப்பம் என்பதோடு இதனால் பள்ளிகள் மாணவர்களுக்கு மிகவும் பொருத்தமான கற்றல் சூழலை ஏற்படுத்த முடியும். இறைவனின் கருணையோடு பல பள்ளிகள் ஒரே நேர பள்ளி அமர்வு கற்றலுக்கு மாறுவதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இது கல்விக்கு ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்ற படியாக இருக்கும் என ஃபட்லினா தெரிவித்தார். சிலாங்கூர் தஞ்சங்ரோ கடல் பகுதியில் இதற்கு முன் ஏ பி எம் எம் எனப்படும் மலேசிய கடல் அமலாக்க நிறுவன உறுப்பினர்களுடனான துப்பாக்கி சூட்டில் சம்பந்தப்பட்ட மேலும் ஒரு இந்தோனேசிய பிரஜை மரணமடைந்தான். ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி நடந்த அந்த சம்பவத்தில் காயமடைந்த நான்கு சந்தேக பேர்வழிகளில் ஒருவனான அந்த ஆடவன் நேற்றிரவு செர்டாங் மருத்துவமனையில் இறந்ததாக சிலாங்கூர் போலீஸ் தலைவர் உசேன் ஒமார்கான் தெரிவித்தார். ஒரு படகில் பாராங்கத்தியை வைத்திருந்த இரண்டு சந்தேக பேர்வழிகள் தாக்கத் தொடங்கியதால் தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக மலேசிய கடல் அமலாக்க நிறுவன உறுப்பினர்கள் துப்பாக்கி சூடு நடத்தியதாக இதற்கு முன் உசேன் கூறியிருந்தார்.
அந்த சம்பவத்தில் வெளிநாட்டு தொழிலாளி ஒருவனும் கொல்லப்பட்டான். இதில் சம்பந்தப்பட்ட ஏ பி எம் எம் உறுப்பினர்கள் விசாரணைக்காக காத்திருப்பதால் அவர்களுக்கு விடுமுறை வழங்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
G M Indians பெருமையுடன் வழங்கும் Selangor Global Bollywood Bazaar and Viral Food Festival இருபத்தாறு பிப்ரவரியிலிருந்து இரண்டு மார்ச் வரை ஏயான் மால், புக்கிட் ராஜா, கிளாங், சிலாங்கூரில். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், பிரியாணி, பானிபூரி, பஞ்சாபி ஸ்வீட், குனாஃபா, கோலி சோடா, சீஸ் நாச்சோஸ், ஹோல்சேல் விலையில் கோலிவுட், பாலிவுட் சாரிகள், kids wear, home accessories, Punjabi suits, kurta, kurtis, lehenga என எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்டட் விலையில் ஏயான் மால், புக்கிட் ராஜா, கிளாங், சிலாங்கூரில். Big sale, big discount.
இன்று காலை ஜலான் கராக் லாபாவில் விவசாய சுற்றுலா மையத்திற்கு அருகே தரையிறங்கிய போது ஹெலிகாப்டர் கட்டுப்பாட்டை இழந்து அதன் மின்விசிறி பிளேட்டால் தாக்கப்பட்டதன் விளைவாக இந்தோனேசியாவை சேர்ந்த பொறியியலாளர் ஃபின்சன் ரெஸ்கி சம்பரிங் இறந்தது உறுதிப்படுத்தப்பட்டது. விபத்து நிகழ்ந்த இடத்தில் பொறியியலாளராக பணிபுரிந்து வந்த மேடானை சேர்ந்த இருபத்தேழு வயதுடைய ஃபின்சன் தலையில் ஏற்பட்ட காயத்தினால் மரணமடைந்தார். அந்த விபத்தில் ஹெலிகாப்டர் ஓட்டுநர் சொற்பமான காயத்திற்கு உள்ளானதாக பெந்தோங் மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் ஜைஹான் மொமாட்கா தெரிவித்தார். நாற்பத்தி நான்கு வயதுடைய அந்த ஹெலிகாப்டர் ஓட்டுநரும் இந்தோனேசிய பிரஜை என நம்பப்படுகிறது. தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான அந்த ஹெலிகாப்டர் மின் இணைப்பை பொருத்தும் வேலைக்காக வாடகைக்கு எடுக்கப்பட்டிருந்தது.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயிர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயிர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.